Praise the Lord. நீதியின் பாதையில் ஜீவனுண்டு, அந்த பாதையில் மரணமில்லை. நீதிமொழிகள் 12:28. உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், கோணலாக வழியிலே நடக்கிறவன் கண்டுபிடிக்கப்படுவான். நீதிமொழிகள் 10:9. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. நீதிமொழிகள் 6:23. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் 3:11. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் 3:4. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். சங்கீதம் 6:9. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மத்தேயு 23:12. நீ ஞானி ஆவாய், நீ பரிகாசக்காரனானால் நீனே அந்த பயனை அனுபவிப்பாய். நீதிமொழிகள் 9:12. வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30உம் ஒன்று 60உம் ஒன்று 100உமாக பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். மார்க் 4:20. போகிறது மனுஷனை தீர்க்கப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீர்க்கப்படுத்தும். மத்தேயு 15:11. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேழையை ஞானமுமாய் ஆக்கிறது. சங்கீதம் 90:7. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் 33:12. Thank you.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.